TV, சத்தியத்தின் மறுபக்கம்.
Nijam Tv நேயர்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய காலை வணக்கம். இனிய வாழ்த்துக்கள் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இனிய வாழ்த்து நிகழ்ச்சிங்கிறது பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகளுக்கு, இன்றைக்கு பிறந்த நாள் இன்றைக்கு திருமண நாள் காண்கிற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்களை சொல்ல ஒரு நல்ல ஒரு நேரம். வாங்க, இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து நாங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக சென்னையில் இருக்கிற, சென்னை மாதவரத்தில் இருக்கிற அருமையான ஸ்டீஃபன் ஜான் அவருடைய பேரை, அதாவது ஆமா அருமையான டிக்சன் கிரேசியா அவருடைய மகன் ஃப்ரெடின் ஆல்ஃபி டிக்சன், ஃப்ரெடின் ஆல்ஃபி டிக்சன் தன்னுடைய பிறந்த நாளை நாளைக்கு கொண்டாடுறாங்க. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை கொண்டாடுறாங்க. அவர்களுக்கு நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களை அட்வான்ஸ் வாழ்த்துக்களாக சொல்கிறோம். ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். கர்த்தர் அருமையான பிள்ளையை பத்திரமாய் நேர்த்தியாய் கரம் பிடித்து நடத்துவாராக. அதே போல இன்றைக்கு அருமையான சுந்தராஜ் திலகா தம்பதிகள் பரமத்தோப்பில் இருக்கிறாங்க. அவர்கள் தன்னுடைய திருமண நாளை கொண்டாடுறாங்க. அவர்களுக்கும் நம்முடைய Nijam Tv நிலையத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ இதே போல உங்க குடும்பத்துல பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் யாரெல்லாம் சொல்றோம் போலாம். முதல் காலரா யார் வரீங்கன்னு பார்க்கலாம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise Lord brother.
வாங்க சேகர் பிரதர், இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல,
கோயம்பேட்டிலிருந்து சேகர் ஜான்சன் பேசுகிறேன் ஐயா.
வாழ்த்து யாரெல்லாம் சொல்ல போறீங்க இன்னைக்கு?
இன்றைய திருமண நாள் காண்கின்ற பிள்ளைகள், பிறந்த நாள் காண்கின்ற பிள்ளைகள், நாளைக்கு பிறந்த நாள் காண்கின்ற பிள்ளை, நீங்கள் அறிவித்த அந்த இரண்டு பேர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ரொம்ப சந்தோஷம் எல்லாருக்கும். இனிய
இன்றைக்கு பிறந்த நாள் காண்கின்ற முத்துக்குமரேசன் அவர்கள், அவருக்கு 61வது வயசு நேற்று நாங்கள் அறிவித்தோம்.
ஓ முத்துக்குமர்,
அவருடைய தம்பி எல்ஜிபி கடை வைத்திருக்கிறார். அவருடைய மனைவி, அவருடைய மகள், அவருடைய மருமகன், இன்னொரு மகன், மருமகள், அவர்களெல்லாம் வாழ்த்து சொல்றாங்க. கூடவே அவங்க தம்பி ஒய்ஃப் சுபாஷினி, அவருடைய மகள் கிருபா, அவருடைய மகன் காமராஜ், அவங்க எல்லாம் வாழ்த்து தெரிவிக்க சொல்றாங்க.
Thank you யா, வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள், நன்றி ஐயா.
சூப்பர். முத்து குமரேசன் ஐயா அருமையா இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க. அவர்களுக்கு நம்முடைய சேகர் ஐயா வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. பிறந்த நாளை கொண்டாடுகிற முத்து குமரேசன் ஐயாவுக்கு இனிய வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello praise Lord pastor.
Praise Lord. யாரு?
நாங்க சிவகாசில இருந்து தனம் பேசுறேன்.
தனம் சார், சிவகாசி.
ஆமா பாஸ்டர், நல்லா இருக்கேன் பாஸ்டர்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு கல்யாண நாள் பாஸ்டர்.
தோத்திரம், கல்யாண நாள். வீட்டையா பேர் சொல்லல?
ஆமா, அது பாக்கியராஜ், என் பேர் தனம்.
பாக்கியராஜ் தனம் தம்பதிகளாகிய உங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள்.
ஆமா,
ரொம்ப சந்தோஷம். நாங்களும் நம்ம நிஜம்
32 வருஷம் ஆகுது பாஸ்டர்.
ஆண்டவர் இதுவரைக்கும் நேர்த்தியா நடத்தி இருக்கிறார்ல.
ஆமா பாஸ்டர்.
ஆமா, ஆண்டவர் நல்லவர், இனியும் நடத்துவார். தாங்குவேன், ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் சொன்ன ஆண்டவர் இனியும் அவ்விதமாய் நடத்துவாராக. அருமையான ஆமா பாக்கியராஜ் தனம் தம்பதிகளாகிய உங்களுக்கு நாங்களும் நம்முடைய Nijam Tv சார்பாக இனிய திருமண நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.
ஆமா
Thank you.
Pastor, ஒரு வசனம் சொல்றேன் பாஸ்டர்.
சொல்லுங்க.
உன் அரண்மனைக்குள்ளே சமாதானமும் அலங்கத்துக்குள்ளே சுகமும் இருப்பதாக.
சூப்பர். உன் அரண்மனை
சங்கீதம் 122:7.
சூப்பர். உன் அலங்கத்திற்குள்ளே சமாதானம், அரண்மனைகளுக்குள்ளே சுகம். Thank you.
Thank you pastor.
ஆமா, அருமையான தனம் சிஸ்டர், இன்னைக்கு அவங்களுக்கு திருமண நாள். பாக்கியராஜ் தனம் தம்பதிகளை நாங்கள் வாழ்த்துகிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
இனிய வாழ்த்துக்கள் பிரதர்.
யாரு?
நான் சென்னை மாதவரத்துல இருந்து பியூலா ஜான் பேசுறேன்.
வாங்க. நல்ல
ஃபர்ஸ்ட் நீங்க விஷ் பண்ண ஃப்ரெடின் ஆல்ஃபிரட பாட்டி.
தோத்திரம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பிரதர், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் ஆண்டவருடைய கிருபையினால. சரி, நாளைக்கு பேர பிள்ளைக்கு பிறந்த நாளா?
ஆமா, நாளைக்கு பேர பிள்ளைக்கு பிறந்த நாள், செகண்ட் ரெண்டாவது வருஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நாளைக்கு சண்டேல நீங்க உங்களோட இனிய வாழ்த்துக்கள் கிடையாதுனால இன்னைக்கு கொடுத்துட்டோம் நாங்க.
ஓ, இன்னைக்கு அட்வான்ஸா கொடுத்துட்டீங்க.
ஆமா ஆமா பிரதர்,
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாங்களும் நம்முடைய Nijam Tv சார்பாகவும் அருமையான கண்டிப்பா கண்டிப்பா ஃப்ரெடின் ஆல்ஃபினை நாங்கள் நம்ம Nijam Tv சார்பாக வாழ்த்துக்கிறோம்.
ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. சரி சரி,
ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம். அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். Thank you, thank you.
thank you brother, thank you, thank you so much.
Super. அருமையான நம்முடைய பாட்டியம்மா சூப்பராக அட்வான்ஸ் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. அருமையான பிள்ளைகளை நாங்கள் மறுபடியுமாய் அன்போடு கூட நினைக்கிறோம், வாழ்த்துகிறோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
இனிய வார்த்தை பேசுறேன் ஐயா.
யாரு?
பால் வெங்கடேஷ் ஐயா, இப்ப வேலூர் பாகாயம் பேர் சொல்லி பேசுறேன் ஐயா.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கிறேன் ஐயா.
சரி வெங்கடேஷ் ஐயா, இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
நேற்று எங்க பாஸ்டம்மாக்கு பிறந்த நாள் ஐயா.
நேற்றைக்கா?
எங்க பாஸ்டம்மா அகஸ்டின் விக்டோரியா.
Augustine Victoria.
அடுத்தது எங்களுக்கு இன்னைக்கு திருமண நாள் ஐயா. கல்யாணம் ஆகி 26 வருஷம் ஆகுது.
பாத்தீங்களா, உங்களை மறந்துட்டீங்கள.
இத ஃபர்ஸ்ட் பாஸ்டம்மா சொல்லிட்டேன் ஐயா. அவங்க ஆண்டவர் கட்டுறது அவங்க பாஸ்ட்.
ஓ அப்படி, அதனால உங்களுக்கு ஃபர்ஸ்ட் என்ன?
பாஸ்ட் கட்டுறது நாங்க.
ஓ அப்படி, சூப்பர் சூப்பர்.
ஆமாங்க ஐயா.
உங்க வீட்டப்பா பேர் சொல்லலையே.
ஜெமிமா தயாநிதி.
ஜெமீமா தயாநிதி.
தயாநிதி பால் வெங்கடேசன்.
ரொம்ப சந்தோஷம் ஐயா. மறுபடியுமா அருமையான உங்க பாஸ்டர் அகஸ்டின் விக்டோரியா தம்பதிகளுக்கு இனிய வாழ்த்துக்கள். இன்னைக்கு தான் உங்களுக்கு திருமண நாள், அப்படிதானே?
ஆமா, எங்களுக்கு திருமண நாள், அவங்களுக்கு நேற்று பிறந்த நாள் அகஸ்டின் விக்டோரியா.
அகஸ்டின் பாஸ்டர் அம்மாவுக்கு
பாஸ்டம்மா நேற்று பிறந்த நாள் ஐயா.
ஓ நேத்து உங்களுக்கு பிறந்த நாள். சூப்பர். இன்றைக்கு உங்களுக்கு இன்னைக்கு இப்ப திருமண நாள்.
ஆமா,
பால் வெங்கடேசன் ஜெமிமா.
திருமண நாள் ஐயா.
சூப்பர் ஐயா. ரொம்ப ரெண்டு பேருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை இன்னும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. Thank you ஐயா.
எங்க மக பேரு Kaverisi, Palin Meenakshi, Arun FC,
ஓ super super, ரொம்ப சந்தோஷம்.
கற்பகம் அசோகன்
எல்லோரும் சேர்ந்து உங்களை வாழ்த்துறாங்க.
வாழ்த்துறாங்க ஐயா.
Thank you ஐயா, thank you ஐயா.
சரி, அவங்க அசோகுடைய பையன்.
பால் வெங்கடேசன், ஜமீமா, அருமையான தரம். உங்க பிள்ளைகளுக்கு இன்னைக்கு திருமண நாள், நான் அவங்களை வாழ்த்துகிறோம். அதே போல் நேற்றைக்கு அவங்களுடைய பாஸ்டரமா அகஸ்டின் விக்டோரியா அவங்க திருமண பிறந்த நாள் கொண்டாடி இருக்கிறாங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஐயா கர்த்தர் ஸ்தோத்திரம் ஐயா. பொள்ளாச்சி முத்துராமன்.
முத்து ராமன் ஐயா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம், நீங்களாம் நல்லா இருக்கீங்களா ஐயா?
ஆமா, இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கன்ற எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றேன்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thank you ஐயா.
ஒரு வசனம் சொல்றேன் ஐயா.
சொல்லுங்க.
அவர் உன் பேரில் கம்பீரமாய் களி கூறுவார்.
கம்பீரமாய் களி கூறுவார். Super, thank you.
நன்றிங்கய்யா.
Muthuraman brother பொள்ளாச்சியில இருந்து எல்லாருக்கும் இன்னைக்கு வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறாங்க. கம்பீரமாய் களி கூறுவார் வாழ்த்து சொல்லி இருக்கிறாங்க. Thank you. Hello, இனிய வாழ்த்துக்கள்.
ஸ்தோத்திரம் பாஸ்டர்.
ஜெயக்குமாரிமா
ஆமா பாஸ்டர், எப்படி இருக்கீங்க?
வாங்க. வண்டி நல்லா இருக்கும். கேரளாவில இருந்து தினசரி ஒரு கால் வந்துருது, பரவாயில்ல, சூப்பர்.
ஆமா ஆமா ஆமா, அது கூப்பிட்டா நமக்கு ஒரு மனசுக்கு ஒரு திருப்தி.
ஆமா,
காலையில அதிகாலையில கொடுக்குறது ஜெபத்தை கண்டிப்பா அது 4 பேருக்கு ஷேர் பண்ணது மாதிரி ஆகுதுல்ல.
ஓ காலையிலே பார்த்துட்டு எல்லாரோடையும் சேர்ந்து ஜெபம் பண்ணிட்டு எல்லாருக்கும் ஒரு வார்த்தைன்னு சொல்லிட்டு அப்புறம் திருப்தியா இருக்கு.
ஆமா பாஸ்டர், ஆமா பாஸ்டர், பெரிய ஒரு ஆபத்து வந்துச்சு, அந்த ஒரு பொன் கரத்தினால தாங்கினாரு. அதுக்காக தான் நான் இன்னும் டெய்லி இதை கூப்பிட்டு சொல்றது.
Super super super. ஆண்டவர் ரொம்ப நல்லவர், ரொம்ப நல்லவர்.
ஆமா பாஸ்டர், பின்ன உங்க 3 பேருக்கும் அதிகாலையில உள்ள இந்த ஜெபத்தை ஏறெடுத்ததுக்காக, அதிகாலை ஏறெடுப்பு அந்த பாட்டுக்காகவும்
நம் வாழ்த்துக்கள். நன்றி அம்மா, நன்றி அம்மா,
3 பேருக்கும் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
பின்ன இன்னைக்கு வந்து யார் யார் திருமண நாள் பிறந்த நாள் சென்னையில கொண்டாடுறாங்கல்ல அவங்களுக்கும்
அவன் நாளைக்கு அவங்க பேர பிள்ளைக்கு நாளைக்கு பர்த்டே விஷ் பண்ணிருக்காங்க.
அவங்களுக்காகவும்
வாழ்த்துக்கள்,
என்ன நிகழ்ச்சியில எல்லாருக்காகவும் வாழ்த்துக்கள். திருமண நாள் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள். Thank you.
Thank you pastor. பின்ன அனாதையாய் காணப்படுகின்ற சிறு பிள்ளையிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் என் இனிய வாழ்த்துக்கள்.
ஓ ரொம்ப எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தேங்க்யூம்மா.
ஆமா, thank you, thank you.
Super. Jayakumari sister வண்டி பெரியார்ல இருந்து கேரளா வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. அவர்களையும் அவர்கள் குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ, சொல்றோம் ஐயா.
வாங்க கிரேசம்மா.
ஐயா சொல்றேன் ஐயா. இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடுற பிள்ளைகளுக்கு வாழ்த்துக்கள்.
ஓ இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
உங்க குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள், கிருஷ்ணன் ஐயா குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள்.
சூப்பர். இச்சடையா குடும்பத்துக்கு வாழ்த்துக்கள்.
ஐயா நாளைக்கு வந்து என்னுடைய மகன் பெயர் இமானுவேல்.
என்ன என்ன பேரு?
பெயர் இமானுவேல்.
அவங்க பேரு?
இமானுவேல் குணசீலன். மருமக பேரு ஆஷின் ஜெயித்தா. திருமண வாழ்த்துக்கள்.
ஒரு நாளைக்கு திருமண, நாளைக்கு திருமண நாளா?
ஏன்னா முத வருஷம். ஆமா ஐயா, போன சனிக்கிழமை வந்தது 8ஆம் தேதி.
ஓஹோ, சரி அம்மா. இன்னைக்கு இம்மானுவேல், அவங்க மருமக பேர் என்ன சொன்னீங்க?
ஒரு வருஷம் ஆகுது ஐயா. ஆட்லின் ஜெனிதா.
ஆட்லின்
ஜெனிதா
ஜெனிட்டா திருமண நாள்.
ஆமா ஐயா, 1வது பிறந்த நாள், திருமண நாள்.
சூப்பர். திருமண நாள், திருமண நாள்.
ஆமா ஐயா.
ரொம்ப சந்தோஷம் கிரேஸ் அம்மா. இம்மானுவேல் ஆட்லின் தம்பதிகளுக்கு நாங்களும் Nijam Tv சார்பா அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். நாளைக்கு திருமண நாள் இல்லையா?
ஆமா ஐயா.
Thank you, thank you, thank you.
ஏன்னா நாளைக்கு இருக்காதுல்ல, அதனால இன்னைக்கு சொன்னேன்.
சரி, ரொம்ப சந்தோஷமா. Thank you.
Thank you ஐயா, thank you.
Super, அருமையான கிரேஸ் அம்மா அவங்க பிள்ளைகளுக்கு நாளைக்கு திருமண நாள். இம்மானுவேல் ஆட்லின் ஜெனிட்டா உங்களுக்கு திருமண நாள் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Praise Lord brother.
Praise Lord. Choir minister
ஆமா பிரதர், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் கிருபையினால். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
இன்னைக்கு பிரெடில் ஆன்சன் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சூப்பர். ரெடினால் ஃபீடிக்சன் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க.
நாளைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அட்வான்ஸ் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
சுந்தர்ராஜ் திலகா தம்பதியினர் திருமண நாள் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண நாள் வாழ்த்துக்கள்.
முத்து குமரேசன் அவங்களுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, முத்துக்குமரேசன் அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பாக்கியராஜ் தனம் தம்பதியினருக்கு இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள்.
பாக்கியராஜ் தனம் தம்பிகளுக்கு வாழ்த்துக்கள்.
அகஸ்டின் விக்டோரியா அவங்க நேற்று பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ஆமா, அகஸ்டின் விக்டோரியா பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
பால் வெங்கடேஷ் ஜெமிமா தயாநிதி அவங்க இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சூப்பர். பால் வெங்கடேஷ் அருமையான ஜமிமா தானம் இல்லை, அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
இம்மானுவேல் ஆர்லின் ஜெனிசா நாளைக்கு திருமண நாள் கொண்டாட இருக்காங்க, அவங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
ஆமா, திருமண நாள் வாழ்த்துக்கள்.
வேற இன்னைக்கு எங்க சர்ச்சை சேர்ந்த வின்சி ஜானட் அவங்க இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாங்க, அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
சூப்பர். வின்சி ஜானட் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்.
வேற யாரெல்லாம் இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறாங்களோ எல்லாருக்கும் இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள் பிரதர்.
எல்லாருக்குமே இனிய பிறந்த நாள் திருமண நாள் வாழ்த்துக்கள். Thank you sir.
ஒரு வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்க.
நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது.
ஆமென், ஆமென்.
சங்கீதம் 103:5.
கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போல் ஆகிறது. சூப்பர். ஒரு வார்த்தை சொல்லி வாழ்த்து. Thank you. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
Hello, praise brother.
பிரேம்லா பொன்ராஜ்மா வாங்க. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும் பிரதர், thank you. நீங்க எப்படி இருக்கீங்க பிரதர்?
நல்லா இருக்கிறோம் ஆண்டவர் கிருபையினால். இன்னைக்கு யாருக்கெல்லாம் வாழ்த்து சொல்ல போறீங்க?
ஸ்தோத்திரம். இன்னைக்கு வந்து 7ஆம் தேதி கர்த்தர் காண்பிக்கிற விஷயம், கர்த்தர் நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ஓ, தேதி 7 ஆயிட்டு.
ஆமா,
அதாவது பிப்ரவரி மாசம் ஒரு வாரம் ஓடிட்டு, வேகமா ஓடுது நாட்கள்.
ஆமாங்க பிரதர், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ரொம்ப ஸ்தோத்திரமா.
அப்புறம் உங்க 3 பேருக்கும் இந்த அன்பான வாழ்த்துக்கள். கர்த்தரை நம்பியே
ஜீவிப்போம். அந்த பாட்டு கை தட்டி பாடுவேனே.
சூப்பர். நான் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டேன், ஒரு அட்டண்டன்ஸ் போட்டிருக்கேன்.
போடுங்க போடுங்க போட்டு எங்களுக்கு ரிசல்ட் சொன்னா நாங்க உங்களுக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு முடியும்.
ரொம்ப சந்தோஷமா.
சரிங்க. இன்னைக்கு முதல்ல வாழ்த்துக்கள் வந்த சேகர் ஐயாவுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்,
அப்புறம் நீங்க பிறந்தநாள் வாழ்த்து, திருமண வாழ்த்து சொன்னீங்க பாருங்க பிரதர், அவங்களுக்கு இந்த அன்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
அப்புறம் இன்னைக்கு நீங்க சுவிசேஷ ஊழியத்துக்காக சிவகாசிக்கு புறப்பட்டு போறீங்க. நம்முடைய Nijam Tv பாடல் குழுவினருக்கு என்னோட அன்பான வாழ்த்துக்கள். இப்பொழுதே நான் ஜெபிட்டு இருக்கேன், நல்ல பெரிய முறைகள் நடக்கணும்னு சொல்லிட்டு.
ரொம்ப சந்தோஷமா. அந்த மாதிரி எங்களுக்கு ஜப சப்போர்ட் நிறைய வேணும். ஜபிக்கிற பிள்ளைகளை கர்த்தா எங்களுக்கு தரணும் இன்னும். ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள்.
கண்டிப்பா ஜெபத்துக்கு நான் ரொம்ப விசேஷமா வந்து பொருளாதாரத்துக்காக தான் நான் நிஜம் டிவிக்காக ரொம்ப ஜெபம் பண்ணுவேன்.
ரொம்ப சந்தோஷமா.
அதனால கர்த்தர் பெரிய காரியம் செய்யணும். ஏன்னா பொருளாதாரம் ஈஸியான காரியம் கிடையாது. அதனால கர்த்தர் எல்லாரும் விதத்துல பேசி நிஜம் டிவி தாங்கணும்னு சொல்லிட்டு விசேஷமா ஜெபம் பண்ணுவேன்.
ஆமா, கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா. Thank you, thank you.
அப்புறம் முத்துராமன் ஐயா, சேலம் மேரி, சேலம் மேரி அம்மாவுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள் சொல்றேன்.
ஆமா, வாழ்த்துக்கள்.
ஏன்னா முத்துராமன் ஐயா நாங்க அங்க வந்திருக்கும் போது பேசியிருந்தோம், பொள்ளாச்சியில நாங்க உங்கள்ட்ட ஒரு நாள் வைக்கணும்னு சொல்லியிருக்கோமா, நாங்க ஜெபம் பண்ணிட்டு இருக்கோம், நீங்களும் ஜெபம் பண்ணுங்க நாங்க.
ஓ, சரி சரி சரி.
அப்புறம் சேலம் மேரி சேலம் அம்மா அவங்க சேலத்துக்கு உங்கள்ட்ட ஒரு நாள் வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள வாழ்த்துறேன்.
ரொம்ப சந்தோஷமா. Thank you.
ஆமா, ரெண்டு பேரும் எங்க மேரி சேலமா சேலம் மேரியம்மா சொல்லியிருக்காங்க, எங்க ஊருக்கு வாங்க வாங்க கூப்பிடுறாங்க. அங்க உங்கள்ட்ட ஒரு நாள் வச்சா நம்ம எல்லாம் போகலாம்.
ரொம்ப சந்தோஷம்
அடுத்தது முத்துராமன் ஐயாவும் நாங்க எங்க பொள்ளாச்சியில வைக்கணும்னு நாங்க ஆயத்தப்படுத்திட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நான் அவங்களுக்கு நான் என்னோட வாழ்த்துக்கள் சொல்றேன் பிரதர்.
தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா.
அப்புறம் நேற்று பாட்டுக்கு பாட்டு ப்ரோக்ராம் பார்த்தா ரொம்ப நல்லா இருந்துச்சு, ஜாலியா ரொம்ப, அதாவது ஜாலி மீன்ஸ் நல்ல கருத்தோடு அதை என்ஜாய் பண்ணி பார்த்தேன். கத்து நான் ஸ்தோத்திரம்.
அதை நம்ம பைபிள் ரிலேட்டடாவே போறதுனால விளையாட்டும் இருக்கும், சந்தோஷமும் இருக்கும், பைபிளையும் கத்துக்கிட்ட மாதிரி இருக்கும்.
ஆமா, ஒரு வித்தியாசமா ஒரு இதா இருக்கும், ஒரு மாதிரி சிரிப்பாவும் இருக்கும், சிந்திக்கிற மாதிரி இருக்கும், நல்ல எல்லாரையும் ஒரு இது பண்ற மாதிரி அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ஆமாம்மா,
அது Nijam Tv ஒரு ஸ்பெஷல்.
thank you.
கத்துக்கலாம் ஸ்தோத்திரம்.
ரொம்ப சந்தோஷமா. Thank you.
வசனம் சொல்றேன் பிரதர்.
சொல்லுங்கம்மா.
கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார்.
ஆமேன். அவர் உயர்த்துவார்.
யாக்கோபு 4:10. ஆமென்.
இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு சொன்னது காரியமே அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. Thank you,
ஆமா, இன்னைக்கு நல்லா மெசேஜ் நல்லா இருந்துச்சு. கர்த்தருக்கு நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
thank you. ஸ்தோத்திரம். தேங்க்யூமா. பிரேம்லா பண்டாச்சுமா எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியை பற்றி அழகா சொல்லியிருக்கிறாங்க. ஜபிக்கிற பிள்ளைகளுக்காக வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
இனிய வாழ்த்துக்கள். நான் வசந்தி, சென்னையில இருந்து பேசுறேங்க.
வசந்தியம்மா, நல்லா இருக்கீங்களா?
ஆமா, நல்லா இருக்கேன்.
சரியம்மா. அன்னைக்கு யாருக்கு
நாளைக்கு எங்க பொண்ணுக்கு பிறந்த நாள்.
உங்க பொண்ணோட நாளைக்கு
மூத்த பொண்ணுக்கு. மூத்த பொண்ணுக்கு. ரெண்டு பொண்ணு ஒரு பையன்.
என்ன பேர்? ஓ சரிம்மா, என்ன பேர்மா?
Femila Cristobal. Femila Cristobal.
Femila Cristobal.
ஆ
Super, Femila Cristobal.
ஆ
Super, ரொம்ப சந்தோஷம் வசந்தியம்மா. நாங்களும் உங்க கூட சேர்ந்து நாளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுகிற ஃபெமிலா கிறிஸ்டோபருக்கு அட்வான்ஸா ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆமாங்க.
கர்த்தர் தாமே பிள்ளைங்கள் கூடவே இருந்து, ஆமா பயப்படாதே நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லி பிள்ளைகளை ஆசீர்வதித்து நடத்துவாராக. Thank you.
இன்னைக்கு பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுறவங்களுக்கு வாழ்த்து சொல்லிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம் வசந்தி அம்மா. Thank you.
Ah thank you, thank you.
அருமையான வசந்தி அம்மா சென்னையிலிருந்து அவருடைய மூத்த மகள் ஃபெமிலா கிறிஸ்டோபல் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள். ஹலோ,
ஹலோ ஐயா, நான் நாசரேத்துல இருந்து பேசுறேன் ஐயா. மரியாள்.
உங்க பேர் சொல்லாமா?
என் பேர் மரியாள் ஐயா. என் பொண்ணுக்கு இன்னைக்கு கல்யாண நாள்.
மரியாளம்மா நாசரேத்துல இருந்து. சூப்பர். பெண்ணுக்கு கல்யாண நாள் இன்னைக்கு.
ஆமையா.
சரி, மணிக்கு யாருக்கு அவங்க வீட்டை ஏன் பேர் சொல்லலையே?
அவங்க பேரு சிந்துஜா, மகா பேரு
சிந்திக்கையாள்.
சிந்துஜா.
சிந்தி,
சிந்துஜா, சிந்துஜா.
ஓ சிந்துஜா.
ஆமா, அவங்க வீட்டுக்காரங்க பேரு சதாசிவன்.
சதாசிவன்.
ஆமா,
ரொம்ப சந்தோஷமா அருமையான பிள்ளைகளுக்கு இன்னைக்கு திருமண வாழ்த்து சொல்லி இருக்கிறீங்க. மரியாதை கூட சேர்ந்து
அவருக்கு தான் நாளைக்கு பிறந்த நாள் வேற.
ஒரு நாளைக்கு பிறந்த நாளா சிந்துஜாவுக்கு?
ஆமையா, ஆமையா. அன்னைக்கு கல்யாண நாள், நாளைக்கு பிறந்த நாள் ஐயா.
ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் ரெட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன் சொன்னது போல கர்த்தர் பிள்ளைகளை ரெட்டிப்பான நன்மைகள் தான் நிரப்புவாராக.
ஆமையா.
தேங்க்யூமா, தேங்க்யூமா.
சோத்திரம், சோத்திரம் ஐயா. சரியா, சோத்திரம், சோத்திரம். Thank you.
Sindhuja Sadasivam அவங்க இன்னைக்கு திருமண நாள் கொண்டாடுறாங்க. சிந்துஜா சிஸ்டர் நாளைக்கு பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. சிந்துஜா சிஸ்டருக்கு அருமையா சதாசிவம் உங்களுக்கு இனிய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். கர்த்தருடைய ஆசீர்வதிப்பாராக. ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
ஹலோ அண்ணாச்சி, சோத்திரையா.
தோத்திரம். யார் யார் பேசுங்கம்மா?
நான் சௌக்கியபுரத்துல இருந்து சுந்தரி பேசுறேன்.
சுந்தரி அம்மா.
சௌக்கியபுரம்.
சுந்தரி அம்மா சௌக்கியபுரம். சௌக்கியபுரம்னா உடன்குடி பக்கம் இருக்கோ?
இங்க போன வருஷம் அந்த கன்வென்ஷனுக்கு வந்தீங்களா
ஆமா ஆமா ஆமா, சௌக்கியபுரம்.
அந்த ஊர்.
அதான் அதான் கேட்டேன்.
ஆ
ஒரு ஆசிரியத்து இங்கெல்லாம் இருக்கு சொன்னால இங்க உடன்குடி பக்கமா?
ஆ ஆ சட்டார் மடம் பக்கம். சட்டார் மடம்.
தட்டார் மடம். ஆமா, தட்டார் மடம் பக்கம். ரொம்ப நல்லா இருக்கலாமா?
ஆமா, நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்குமா. இன்னைக்கு யாருக்கு வாழ்த்து சொல்ல போறீங்க சுந்தரிமா?
பேரன் எங்க பேரனுக்கு வாழ்த்து. இன்னைக்கு பிறந்த நாள்.
சூப்பர். பேரப்பிள்ளை
பெனட் ஜோஸ்வா, காலேஜ் படிக்கான்.
Janet Joshua.
ஆ, Bennett Joshua.
ஓ, பெனட் ஜோசுவா.
ஆமாய்யா,
பெனட் ஜோசுவாக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
ஆமாய்யா.
ரொம்ப சந்தோஷம் சுந்தரியம்மா. நாங்களும் உங்க கூட சேர்ந்து உங்க பேரப்பிள்ளை பெனட் ஜோசுவாக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி விஷ் பண்ணிக்கிறோம்.
நீங்களே எங்க பேரனுக்கு ஒரு வசனம் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பா இம்மா, நாங்க லாஸ்ட் இருந்தாக்கா ஜோம் பண்ணிடுவோம். ரைட்டா?
ஆ சரிங்க சரிங்க சரி.
நீங்க ஏதாவது வசனம் சொல்ல போறீங்களா?
என்னையா?
நீங்க ஏதாவது வசனம் சொல்ல போறீங்க? வசனம் சொல்ல போறீங்க?
இல்ல இல்ல, நான் இந்த செல்லு அந்த கால் வர்றதுக்கு அப்பதே ஃபோன் பண்ணிட்டே இருக்கேன், கிடைக்கவே இல்லை. இப்போ கிடைச்ச உடனே இதாயிடுச்சு.
சரி, ரொம்ப சந்தோஷமா. நாங்க பெனட் ஜோசுவாக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம்.
ஆ
கர்த்தர் தாமே கூடவே இருந்து போகிற இடத்தெல்லாம் பாதுகாத்து சகல விதத்திலும் மேன்மைகள் தருவாராக.
ஆ சரி. ஆ ஆ
Thank you,
சரிங்க, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
தேங்க்யூமா. சுந்தரியம்மா உங்க பேர பிள்ளைக்கு வாழ்த்துக்கள் சொல்லி இருக்கிறாங்க. கடைசி நேர கடைசிக்கு வந்துட்டோம். இன்னொரு காலர் வர்றாங்க, கேட்டுருவோம். ஹலோ, இனிய வாழ்த்துக்கள்.
இனிய வாழ்த்துக்கள். நான் ஜெயராஜ், திருத்துவாபுரம்.
வாங்க. இப்ப அண்ணாச்சி நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ரொம்ப
பிள்ளை பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், இனிய வாழ்த்துக்கள், கோடி கோடி.
இனிய வாழ்த்துக்கள் கோடி கோடி. ரொம்ப சந்தோஷம் ஜெயராஜ் ஐயா, உங்களுக்கும் இனிய வாழ்த்துக்கள் கோடி கோடி. Thank you.
Thank you.
Super. திருத்துவ ஜெயராஜ் ஐயா, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மறுபடியும் அன்போடு கூட வாழ்த்துகிறோம். கர்த்தர் உங்களை ஒரு ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக நாளைக்கு பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இன்றைக்கு நாங்கள் அட்வான்ஸாக வாழ்த்துகிறோம். குறிப்பாக ஃப்ரெடின் ஆல்ஃபி டிக்சன் அருமையான அவங்க குடும்பமா வாழ்த்து சொன்னாங்க. பிள்ளைகளுக்கு இனிய வாழ்த்துக்களை அட்வான்ஸா பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். அதே போல அருமையான இமானுவேல் அட்வின் ஜெனிட்டா அவங்க நாளைக்கு திருமண நாளை கொண்டாட போறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். எல்லாருக்குமாய் மறுபடியுமாய் அன்பின் வாழ்த்துக்கள். ஆமா, யோபுவின் புஸ்தகம் 42வது அதிகாரம் 2வது வசனத்தின்படி, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது. இந்த வார்த்தையின்படி கர்த்தர் சகலத்தையும் நேர்த்தியாய் செய்து தருவாராக. படிக்கிற பிள்ளைகளை, கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளை, இன்னுமாய் திருமணத்திற்காக திருமணத்தை கற்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் நேர்த்தியாய் நடத்துவார், நன்மைக்கு எதுவாய் நடத்துவார். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் அன்பு வாழ்த்துக்களை சொல்லி இருக்கிறோம். நீதாமே உன்னதங்களில் இருந்து எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதித்தருளும். எங்கள் பிள்ளைகள் சகல விதத்திலும் நிறைவோடு இருக்கட்டும், நன்மையினால் கிருபையினால் முடிசூட்டப்படட்டும். கர்த்தர் கொடுக்கிற மேன்மை எங்கள் பிள்ளைகளுக்கு உண்டாயிருக்கட்டும். அந்த விசுவாசத்தோடு எங்கள் பிள்ளைகளுக்கு நாங்கள் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கிறோம். கர்த்தர் தம்மை ஆசீர்வதித்து பெருகப்படுகிறதற்காய் நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you all.